அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்ககிட்ட தப்பா நடந்துக்கணும்னோ இல்ல உங்களுக்கு நான் நிலா மேல சத்தியமா சொல்றேங்க, எனக்கு அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்லைங்க தனம். தயவு செஞ்சு என்னை தப்பா நினைக்காதீங்க. நீங்க அந்த மாதிரி நினைக்கிறது எனக்கே என் மேல வெறுப்பு வர்ற மாதிரி இருக்குங்க. மறுபடியும் சொல்றேங்க, நடந்தது விபத்தா இருந்தாலும் நீங்க மனசளவுல ரொம்ப காயப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.